ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்த்தி ரேவதியோட கதையில் இப்போ என்ன நடந்துச்சுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி வந்துட்டு அவங்களுடைய வீட்டுக்காரர் நம்ம கார்த்திகை வந்துட்டு செல்லமாக கூப்பிடுறாங்க. ஸோ நம்ம கார்த்திக் வந்துட்டு அதை பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. நம்ம க ரேவதி வந்துட்டு ஃபுல் லவ் மூடோட பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ரேவதி போகிற போக்க பார்த்தா ஒன் மந்தில் என்ன, இன்னும் ஒரு ஒன் வீக்லேயே வந்துட்டு லவ் வர வச்சுருவாங்க போல இருக்குது. ஸோ வாங்க அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம சந்திரா என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுடைய வீட்டுக்காரர் சிவனாண்டியையும் முத்துவேலையும் பார்த்து பேசுகிறாங்க. அப்போது என்னம்மா, என்ன சந்திரா, என்ன திட்டம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, மாமா இன்னும் கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் கூட முழுசாக இல்லை, அதனால் இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த முறை கண்டிப்பாக அந்த கார்த்தி பயலோட எந்த திட்டத்தையுமே நம்ம வந்து நிறைவேற்ற விடக்கூடாது. ஏதாவது ஒன்று பண்ணி நாம தான் இந்த விஷயத்தில் ஜெயிக்கணும். கண்டிப்பாக அவன் என்ன செய்ய போகிறான்னா, கடைசி நேரத்தில் அந்த நவீனை எங்கேயாவது மறைச்சி வச்சிருந்து கொண்டுட்டு வந்து தாலி கட்ட வைக்க வர்றது தான் அவனோட பிளானாக இருக்கும். கண்டிப்பாக அந்த நவீன் பையில தான் துர்கா கழுத்தில் அவன் தாலி கட்ட வைப்பான். அதுக்கு முன்னாடி நாம் என்ன செய்யணும்னா, அந்த நவீன் பையன் எங்கே இருக்காங்கிற விஷயத்தை தேடி முதல்ல கண்டுபிடிச்சி நாம் என்ன செய்யணும், அவனை வந்துட்டு அங்கேருந்து கடத்திட்டு நம்ம பார்த்த இந்த டூப்ளிகேட் மாப்பிள்ளை இந்த செல்வாவை தான் அந்த ரோ சாரி துர்காவுடைய கழுத்தில் தாலி கட்ட வைக்கணும். இதுதான் இப்போ நம்மளுடைய திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சிவனாண்டி சொல்கிறாங்க, சூப்பர் திட்டம் சந்திரா, இதை மட்டும் நம்ம சரியாக செஞ்சு முடிச்சிட்டோன்னா கண்டிப்பாக இந்த முறை நாம தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்துவேல் சொல்கிறாங்க, நம்ம இது வரைக்கும் போட்ட திட்டங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம தோத்துட்டோம், ரொம்ப அவமானமாகவும் அசிங்கமாகவும் நமக்கு போயிடுச்சு. அதனால் இந்த முறை மருமக சொன்ன இந்த சூப்பரான திட்டத்தை நாம் எப்படியாவது வந்துட்டு பண்ணி அந்த கார்த்திகோட திட்டத்தை முறியடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, அதுதான் நானும் நினைக்கிறேன், நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சிவனாண்டி என்ன செய்கிறாங்கன்னா, இதோ பாரு சந்திரா, அங்கே நடக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் நீ அப்பைக்கப்ப எங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் வந்துட்டு எங்களால் ஏதாச்சும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அதெல்லாம் எனக்கு தெரியாதா, அதில் நான் பார்த்துக்கிறேன், முதல்ல நீங்கள் அந்த நவீன் பையில வந்து தேடி கண்டுபிடிக்கிற அந்த வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் அதை பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அந்த டைவர்ஸ் விஷயம் அதெல்லாம் பற்றி பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு சிவனாண்டி அனுப்பவே இல்லைங்கிறதெல்லாம் தெரிய வருது. ஸோ கார்த்திக் தான் அனுப்புனாருங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு கலந்து பேசி இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டில் பந்தக்கால் நடுறதுக்கான ஃபங்க்ஷன் வந்துட்டு வருது. அப்போது மயில் மாப்பிள்ளையும் ராஜா மாப்பிள்ளையும் கூப்பிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. மாப்பிள்ளை, நம்ம வீட்டில் நாளைக்கு பந்தக்கால் நடணும், அதுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே நீங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கவலையை விடுங்க அத்தை, எங்ககிட்ட கொடுத்துட்டீங்கல்ல, கரெக்டாக அந்த வேலைகளையெல்லாம் பண்ண வேண்டியது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்ல, ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து என்ன செய்கிறாருன்னா, பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் நடுறதுக்கான அந்த ஃபங்க்ஷனுக்கு தேவைப்பட்ட அந்த பொருட்கள் எல்லாத்தையும் பக்காவாக அரேஞ்ச் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் துர்கா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ துர்கா நினைக்கிறாங்க, என்ன இது, இப்போ நம்ம வந்துட்டு நவீன் கூட சேர்ந்து வாழ்வோன்னு பார்த்தா இப்போ இங்கே வந்து பந்தக்கால் நடுறேங்கிறாங்க, ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கிறாங்க, இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னு ஒன்றுமே புரியலையே, நம்ம எப்படி நம்ம கணவர் நவீன் கூட சேர்ந்து நம்ம வாழ்கிறது, அதை பற்றி யாருமே வந்துட்டு யோசிக்கலையே, மாமா என்ன செய்ய போகிறாரு, எப்படி நம்மளை சேர்த்து வைக்க போகிறாரு, கடவுளே ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம துர்கா வந்துட்டு நம்ம மயிலையும் நம்ம கார்த்தியையும் பார்க்குறாங்க. மாமா, நீங்கள் வந்துட்டு என்னைய நவீன் கூட சேர்த்து வைப்பீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அதே மாதிரி தான் நீங்களும் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, ஆனால் அதுக்கான ஸ்டெப்பு நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, எப்படியாவது என்னைய நவீன் கூட நீங்கள் சேர்த்து வச்சிருவீங்கன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், உங்களை நம்பி தான் மாமா நான் இருக்கேன் அப்படின்னு துர்கா சொல்ல, இதோ பாரு துர்கா, நீ கவலையே படாத, உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறது நவீன் மட்டும்தான், அதை மட்டும் நீ நினச்சிக்கோ, நீ நம்பிக்கையோட இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மயில் சொல்கிறாங்க, ராஜா மாப்பிள்ளை ஒன்று நினச்சாருன்னா கண்டிப்பாக நிறைவேற்றாம இருக்க மாட்டாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத துர்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மறுநாள் வந்துட்டு வீட்டுக்கு ஐயர் வராங்க. பந்தக்கால் நடுறதுக்கான தேவை ஏற்பாடுகள் எல்லாத்தையும் செஞ்சாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே செஞ்சுட்டோம் சாமி, நீங்கள் ஒரு தடவை வந்து எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயரை கூட்டிகிட்டு வராங்க சாமுண்டீஸ்வரி வீட்டு வாசலுக்கு. அப்போது ஐயர் என்ன செய்கிறாங்கன்னா வந்து எல்லா ஏற்பாடுகளும் எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ உடனே நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டு பக்காவாக ரெடியாக கிளம்பி நிற்கிறாங்க. நம்ம ரேவதியும் ரெடியாக தான் இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம துர்கா, சுவாதி எல்லாருமே இருக்காங்க. அப்போ உடனே ஐயர் வந்துட்டு கேட்குறாங்க, எல்லா பொருளும் கரெக்டாக வச்சுருக்கீங்க, ஆனால் ஒரு பொருள் மட்டும் மிஸ் ஆகுதேமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சாமி அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. முக்கியமாக பந்தக்கால் ஃபங்க்ஷன் நடுறதுக்கான பொருளில் ஒரு பொருள் மட்டும் குறையுது, அது இருந்தால் தான் பண்ணலாம், மா இலை வேணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. மாமரத்து இலையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா அது போயிட்டு கொண்டுட்டு வாங்க, அப்போ தான் வந்துட்டு இந்த ஃபங்க்ஷன் நம்ம ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, இப்போ மா இலைக்கு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி கேட்க, அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம தோட்டத்துக்கு பின்னாடியே மாமரம் இருக்குது, நான் போயிட்டு இலை பறிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போயிட்டு பார்க்குறாங்க, மாமரம் இருக்குது. அந்த இலையை பறிக்கிறதுக்கு ரேவதி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ரேவதினால அந்த இலையை பறிச்சுக்கவே முடியல. அப்போ உடனே யோசிக்கிறாங்க, இப்போ என்ன செய்யறது, எப்படி இந்த இலையை பறிக்கிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோ கார்த்தி இந்த பக்கம் வராரு. ஏ புருஷா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் ஆச்சரியமா பார்க்குறாரு. என்ன அப்படி பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்க, நீ என்ன எப்படி கூப்பிடுற அப்படின்னு ரேவதியை கேட்க, ஆமா நான் இனிமே உன்னை புருஷான்னு தான் கூப்பிடுவேன், செல்லமாக கூப்பிடுவேன், ஏன் வாடா போடான்னு கூட கூப்பிடுவேன், மாமான்னு கூட கூப்பிடுவேன், அது என்னோட விருப்பம், ஆனால் நான் கூப்பிட்றதுக்கெல்லாம் நீ என்னன்னு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன அதை சொல்லு அப்படின்னு சொல்ல, ஐயருக்கு வந்துட்டு மாயலை வேணும்னு சொன்னாங்க, அதை பறிச்சுட்டு போகலான்னு வந்தேன், எனக்கு எட்டலை அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு தானே, நான் பறிச்சு தரேன், அதில் என்ன இருக்குது அப்படின்னு கார்த்திக் கேட்குறாரு. ஐயையோ நீ எல்லாம் பறிச்சு கொடுக்கக்கூடாது, அவ்வளோ கஷ்டமான வேலையெல்லாம் நீ செய்ய வேண்டாம், அதுக்கு பதிலாக உன்கிட்ட ஒரு ஈஸியான வேலை சொல்கிறேன், அதை மட்டும் நீ செய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸியான வேலையா, அது என்ன வேலை அப்படின்னு சொல்லி கார்த்திக் கேட்க, நீ என்னைய தூக்கி மட்டும் விடுற, அந்த ஈஸியான வேலை செய்ய, நானே இலை பறிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சரின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியை வந்துட்டு கார்த்திக் தூக்கி மரத்தில் விட்டு இலையை பறிக்க சொல்கிறாங்க. உடனே நம்ம ரேவதி வந்துட்டு இந்த இலையை பறிக்கிறாங்க. இலையை பறித்த ரேவதி உடனே என்ன செய்கிறாங்கன்னா அப்படியே ரொமான்டிக்காக கார்த்திக்கை பார்க்குறாங்க. உடனே கார்த்திக் வந்துட்டு ரேவதியை கீழே இறக்கி விட்டு முதல்ல இலையை எடுத்துகிட்டு போயிட்டு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரொம்ப ந thanks புருஷா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மாயிலை ரெடிமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு ஐயர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. உடனே ஐயர் வந்துட்டு பந்தக்கால் போடுறதுக்கான அந்த ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. அப்போது திடீர்னு பார்த்து ஒரு அம்மா வந்துட்டு அங்கே வராங்க, ஒரு பொண்ணு வராங்க. வந்து மேடம் என்னை காப்பாற்றுங்க மேடம், என் வாழ்க்கையை காப்பாற்றுங்க அப்படின்னு சாமுண்டி செடியை பார்த்து சொல்கிறாங்க. யாருமா நீ, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இதோ நிற்கிறாரே செல்வா, அவர் மனசார என்னை காதலிச்சுட்டு இப்போ உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க பார்க்குறாரே, நீங்கள் தாம்மா என்னோட வாழ்க்கையை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ட்ராமா பண்ணுறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க எல்லாருமே. நம்ம துர்கா வந்துட்டு செம்மையாக சந்தோஷப்படுறாரு. கண்டிப்பாக இது நம்ம ராஜாவுடைய வேலையாக தான் இருக்கணும். ஸோ அதை பற்றி அடுத்து வரப்போகிற வீடியோக்களில் நம்ம டீட்டெயிலாக பார்த்து என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங் my dear friends.